ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேருதான் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வெளிமல கரோகரா, கச்சிம்பை சின்ம கரோகரா.
நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே, நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே, நீ வந்த வாழ்வை கண்டதனாலே, நீ வந்த வாழ்வை கண்டதனாலே, நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே, நீ வந்த வாழ்வை கண்டதனாலே, மால் கொண்ட பேதைக்கும் மணனாரும், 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 மார்த்தங்கு தாரை தந்தருள்வாயே, மார்த்தங்கு தாரை தந்தருள்வாயே, வேல் கொண்டு வேலை பண் தெரிவோனே, வீரங்கள் சூரர்க்கும் குலகால, வேல் கொண்டு வேலை பண் தெரிவோனே, வீரர்கள் சூரர்க்கும் குலகால, நாலந்த வேதத்தில் பொருளோனே, நாலந்த வேதத்தில் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாளே, நான் என்று மாதட்டும் பெருமாளே, வேல் கொண்டு வேலை பண்டெறிவோனே. வீரங்கள் சூரர்க்கும் குலகால வேல் கொண்டு வேலை பண்டெறிவோனே. வீரங்கள் சூரர்க்கும் குலகால நாலந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாளே, நான் என்று மார்தட்டும் பெருமாளே, மார்த்தங்கு தாரை தந்தருள்வாயே. ஆ முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. நீலங்குள் மேகத்தின் மயில் மீதே பொது திருப்புகழ். நீலங்குள் மேகத்தின் மயில் மீதே, நீநிறத்தை கொண்ட மேகம் போன்ற மயில் மேலே, நீ வந்த வாழ்வை கண்டதனாலே, நீ எழுந்தருளி வந்த திருவோலக்க வாழ்வை தரிசித்த காரணத்தாலே, மால் கொண்ட பேதைக்கு உன் மணநாறும், உன் மீது ஆசை கொண்ட இந்த பெண்ணுக்கு உன்னுடைய நறுமணம் வீசுவதும், மார்த்தங்கு தாரை தந்தருள்வாயே, மார்பிலே தங்கி விளங்குவதுமான தாரை மாலையை தந்தருள் புரிவாயாக. வேல் கொண்டு வேலை பண்டெறிவோனே, வேலாயுதத்தைக் கொண்டு வேலை கடல் முன்பு சுவர வற்றும்படி செலுத்தினவனே, வீரங்கொள் சூரர்க்கும் குல காலா, வீரம் படைத்த சூரர் குலத்துக்கே யமனாக விளங்கினவனே, நாலந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாளே. ரிக் யஜுர் சாமம் அதர்வணம் என்று சொல்லப்படும் அந்த நான்கு வேதங்களின் பொருளாய் விளங்குபவன் நானே என்று மார்பினை தட்டும் பெருமை கொள்ளும் பெருமாளே, அல்லது நான்காகிய அந்த வேதத்தின் அழகிய வேதங்களின் பொருளோனே, பொருளாக விளங்குபவனே, சகலகலாவல்லவன், உயிருக்கு உயிராய் நிற்பவன் நான் என்று உயிர்க்குள்ளே ஒளித்து நிற்பவன் நான் என்று மார்தட்டும் பெருமை பாராட்டுகின்ற பெருமாளே, மார்பிலே தங்கி விளங்குவதான மாலையை தந்து அருள் புரிவாயாக. இந்த பாடலை திருமணமாகாத ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் பாட விரைவிலே திருமணம் கூடும் என்று வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் கூறுவார்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.